Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சனியில் உனக்கு ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது தங்கமே. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. பெயரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று வாழ வேண்டாம். நீ நீயாகவே வாழ்ந்துவிடு. அடுத்தவர் வாழ்க்கையை வாழ ஆசைப்படக்கூடாது, மனதால் கூட ஆசைப்படக்கூடாது தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இது முடியாது என்ற நிலைமையில் கூட இது என்னால் முடியும் என்ற எண்ணம் இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமான நிச்சயம் தங்கமே. இன்னும் ஒன்று, வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே போதுமே, பொறுப்பு என்பது உன்னால் அமைந்துவிடும், தன்னாலேயே வந்துவிடும் தங்கமே. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. அடுத்தவர் நன்றாக வாழ்வது போலவும் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவதும் போலும் என்ற பிரம்மை வேண்டாம் தங்கமே. தங்கமே, உன் வாழ்க்கையில் சுலபம் என்று நீ ஏன் அந்த எண்ணத்தையே கொண்டு வர மறுக்கிறாய்? வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதில் செல்ல வேண்டுமென்றால் உயர்ந்த எண்ணமும் பொறுமையும் நம்பிக்கையும் நிதானமும் தான் வழிகாட்டுவதற்கான கருவி. அவற்றை நீ புரிந்து தெளிவாக அதை கவனித்து நடந்தால் மட்டுமே சரியான பாதையில் செல்ல முடியும். வழிகளை முதலில் தெளிவாக புரிஞ்சுக்கோ. அப்பத்தான் அந்த வாழ்க்கை பயணத்தில் குழப்பமே ஏற்படாது. உன் பாதையும் மிக அழகாக இருக்கும். நிச்சயம் உன்னிடத்தில் நான் எப்போதும் இருப்பேன். இதை நம்பு தங்கமே. வாழ்க்கையில் நீ வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குண குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை எப்படி போராடி ஜெயிப்பது, மேலும் இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று மட்டும்தான் உன் யோசனை இருக்கணும். முதலில் உன்னட்ட வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை வேண்டும், நேர்மை வேண்டும், பொறுமை வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும், முக்கியமாக தன்னம்பிக்கை வேண்டும். இதையெல்லாம் நீ வளர்த்து கொள்ளணும். இவற்றையெல்லாம் கடைப்பிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் நான் எப்போதும் உன்னுடைய சேவகனாகவே இருப்பேன் தங்கமே. நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு நல்லதைத்தான் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். சாயப்பா என்ற ஆலமர நிழலில் இருக்கும் வரை துன்பம் என்ற வெயில் எப்போதும் உனக்கு சுடவே சுடாது. நீ என் அன்பான பிள்ளை. உனக்கு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை தரப்போகிறேன். இனி நீ வாழும் முறை உயர்ந்து அனைவரும் பாராட்டும்படி வாழப்போகிறாய். நாளை உனக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். நாளை நீ சிறப்பாக வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது.
நீ விரும்பிய வாழ்க்கைதான் உன் எதிர்கால வாழ்க்கையாக இனி இருக்கப் போகிறது. நான் உனக்கு தருவதை யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கையோடு இது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எப்போதும் சாயி சாயி என்று நீ மனம் உருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை பாதி வழியிலேயே உன்னை விட்டு விடுவேனா என்ன? உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன். உனக்காக உன் சாயி உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண்கலங்கக்கூடாது. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். அவர்களே நம்ப முடியாத அளவுக்கு உன்னை கொண்டு வரப்போகிறேன். என் செல்வமே, என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை அமைத்து கொண்டே இருக்கும் தங்கமே. ஏற்கனவே என்ன நடந்ததோ என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கை நடத்து. எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நடந்துக்கோ. எப்போதும் திருப்தியோடு இரு. சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ இடம் கொடுக்கக்கூடாது. சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகிறது என்கிறாயே. இந்த மானிட பிறவிகள் சுதந்திரமானவர்களை நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டும்தானே அறுவடை செய்கிறார்கள். இதுதானே விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் வந்து செல்வது தவிர்க்க முடியாத ஒன்றுதானே. புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாயே. கஷ்டம் வருவது ஒரு நன்மைக்குத்தான். நீ இப்படித்தான் ஏற்றுக்கொள்ளணும். நிச்சயமாக அதற்கான வழி கிடைக்கும். எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ்நிலை மாறி அனைவருக்கும் புற புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது இதனால் தான். கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கிறான். விதியின்படி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியம் என்றால் விதியையே மாற்றுவேன். என் பிள்ளைக்கு நிச்சயமாக விதியையே மாற்றுவேன். மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் திட்டினாலும் பரவாயில்லை, நீ அவர்களை எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசக்கூடாது. பொறுமையோடு இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நீ என் பிள்ளை என்பதை நிரூபிக்கணும். என் பிள்ளை எதிர்த்து பேசக்கூடாது. அதற்காக வாய்கட்டி சும்மா இரு என்று சொல்ல மாட்டேன். அதற்கென்று ஒரு நேரம் வரும். அவர்கள் வாயடைத்து போவார்கள், பேச முடியாமல் திணறுவார்கள். அந்த சூழ்நிலையை நான் உருவாக்கி காண்பிக்கிறேன். இப்போது எது பேசினாலும் மனதை அமைதியாக வச்சுக்கோ, சகிச்சிக்கோ.
உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இப்போது கூட உன் கண்களிலிருந்து தண்ணீர் தாரையாக வந்துவிடும். இதை சொன்னாலே போதும் என் பிள்ளை கண்ணீர் வடித்து விடுவாய். கவலைப்படாதே. உன் இதயத்தின் சப்தம் எனக்கு நன்றாக கேட்கிறது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ வெம்பும் குமுறல்களும் நாளைய விடியலில் வெற்றியாகப் போகிறது. உன்னோடு நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ ஒருவரை சந்திப்பாய் நிச்சயமாக. நீ இழந்ததை மீண்டும் பெறுவாய். அப்போது உனக்கு ஒரு வெற்றி பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. ஆம் தங்கமே, உனக்கு துணையாக நான் வந்து கொண்டிருக்கும் போது உன் குரலுக்கு நான் பதில் கொடுப்பதும் நான் தான் தங்கமே. உன் வேண்டுதல்கள் தானாகவே நிறைவேற்ற நான் செயல்படுவேன். என் மேல் முழு நம்பிக்கை வைத்து மட்டும் விடு. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் நடத்தி காண்பிக்கிறேன். இனிய திருப்பம் நடக்கும், புதிய திருப்பம் கிடைக்கும், புத்தம் புதிய அற்புதம் உனக்கு நடக்கும் தங்கமே. அந்த அற்புதம் கண்டு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நிகழ்த்தப் போகிறேன். நான் காட்டும் வழியில் நீ நிச்சயமாக உயர்ந்து விடுவாய் தங்கமே. இந்த சாயின் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. வாழ்க்கையில் நீ நிச்சயமாக முன்னேறுவாய். எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிக்கோ. நல்லது நடக்கும். நீ என் பிள்ளை, நல்லதுதான் உனக்கு சொல்லித் தருவேன். உன் சாயி சொல்வதை கேட்டால் என்றுமே உனக்கு நல்ல நாள்தான். கடமையை மட்டும் செய். ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளாக உனக்கு அமைந்துவிடும். அதற்கு நான் பொறுப்பு. உனக்காக மற்றவர்கள் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறக்காதே. உன் கடினமான நேரத்தில் உனக்கு உதவ மட்டுமே அந்த நபர்களால் அந்த நபர்கள் என்னால் அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் உனக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு நீ இருக்க வேண்டும். என் யாரெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டத்துடனும் கவலையுடனும் வேதனையுடனும் இருக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து கவலை, கஷ்டம், மன வேதனையை நிச்சயமாக போக்குவேன். நம்பிக்கையோடு இரு. நாளைய விடியலில் உனக்கு நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.